ஹாய் கைஸ், இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் வறுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு நான் தனியாக காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி வெறும் வடைச்சட்டியில் இது வறுத்துக்கணும். இதில் வந்து நான் வந்து துவரம் பருப்பு, சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம் மூணும் ஆட் பண்ணி வறுத்துட்ருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தி மஞ்சள் வந்து இங்கே அர வறுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வறுத்து ஆற வச்சு அரைச்சோம்னா நம்மளோட எல்லா இது வந்து யூஸ் ஆகும். எந்த குழம்புக்கு வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் ஆகட்டும், அதாகட்டும். நான்வெஜ் குழம்புக்கு யூஸ் பண்ண முடியாது. நான்வெஜ் குழம்புக்கு பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைக்கணும். அது வந்து உங்களுக்கு நான் வந்து எப்படின்னு இன்னொரு நாள் காட்டுறேன். இப்போ இதை மட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம், சீரகம், துவரம்பருப்பு மூணும் போட்டிருக்கேன். இப்போ கடுகு போடுறேன். இது எல்லாமே வந்து வெறும் வடைச்சட்டியில தான் வறுக்கணும். ஓகேங்களா? எதுவுமே வந்து எண்ணெய் போடக்கூடாது. சும்மா காய வச்சும் அரைக்கலாம். பட் ஆனால் வெறும் வடைச்சட்டியில் போட்டு வறுத்து அரைக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடுகு வந்து வெறும் வடைச்சட்டிலே வறுத்து நல்லா ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி வருது. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். கேட்கலன்னா நார்மலாக கடுகு பொரியிற மாதிரி வரும். இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு கடுகு பொரிய தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுத்தது கொத்தமல்லி மிளகாய் ரெண்டும் வணக்கிறேன். மிளகாய்க்கு இந்த காம்பெல்லாம் கிள்ள வேண்டாங்க, அப்படியே போடலாம். ஏன்னா மெஷினில் அதெல்லாம் அரைஞ்சிரும். இன்னும் நிறைய இருக்கேன். இதுக்கு இதோட ப்ரொபோசிஷன் என்ன, இதுக்கு வந்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படிங்கிறத நான் வந்து தனியாக உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். எனக்கு கடாய் சின்னதுங்கிறனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் ஒரே டைமில் போட்டு வறுத்துக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ரெண்டாவது ரவுண்ட் கொட்டியிருக்கேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கடாய் சின்னது. ஸோ கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கே மிளகாத்தூள் அரைக்கிறது அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன். ஸோ போன வாட்டி பார்த்திங்கன்னா நிறைய தனியாக இருந்தது, மிளகாயெல்லாம் இந்த வாட்டி இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரொபோசிஷன் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வெறும் வடைச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை. சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம இதில் மிளகும் அரிசியும் சேர்த்து வறுத்துக்கிறோம். ஆஸ் I said முன்னாடியே இதோட எல்லா ப்ரொபோசிஷனும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வெறும் வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொரிஞ்சு நல்லா ஒரு ஸ்லைட் ப்ரௌனிஷ் கலரில் வரும், அப்போ எடுத்துக்கலாம். அண்ட் மிளகு போட்டிருக்கோம் கூட. சரிங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோ அரிசி ஒரு மாதிரி கோல்டன் கலரில் பொறு பொறு பொறுன்னு வருது இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு பதம். இதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா அரிசி கருகிரும், நல்லா இருக்காது. இந்த அரிசி வந்து போடுறது ஒன்று ஃப்ளேவருக்காக, அந்த வறுத்த அரிசியோட ஸ்மெல்லு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குழம்பு கெட்டி கொடுக்கும். இந்த அரிசி மா அரிசி அரைச்சி நம்ம அரிசி போட்டு அரைக்கிறது வந்து குழம்பு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டியாக கொடுக்கும். அதாவது நிறைய டைம் வந்து இந்த கடை மிளகாத்தூளில் இருக்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் வந்துட்டு மிளகாத்தூள் போட்டிங்கனாலும் குழம்பு திக்னஸ் கிடைக்காது. நிறைய மிளகாத்தூள் போட்டோம், திக்னஸ் வேணுங்கிறதுக்காக நிறைய மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு குழம்பு வந்து ஒரு மாதிரி காரமாயிடும். கம்மியாக மிளகாத்தூள் போட்டோம்னா குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். ஸோ ஸோ அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து மிளகா வந்து ஹாஃப் கேஜி போட்டிருக்கோம், தனியா வந்து ஒன் கேஜி போட்டிருக்கோம். ஸோ அது வந்து காரத்தை ஈக்குவலன் பண்ணி கொடுக்கும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ரொப்போசிஷனை லைக் ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கால் கிலோ மிளகா ஒரு கிலோ தனியா எடுத்துக்கோங்க. சப்போஸ் நான் வந்துட்டு இல்லை நாங்கள் காரம் நிறைய சாப்பிடுவோம் அப்படின்னா முக்கால் கிலோ மிளகா ஒரு கிலோ தனியா எடுத்துக்கோங்க. இது வந்து பேசிக். இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஒரு நாலு பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலி, எங்களுக்கு வந்து இது ஒரு மாதத்துக்கு தாங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வறுத்ததெல்லாம் இந்த மாதிரி நான் வந்துட்டு ஆற விட்டுருக்கேன். ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு வறுத்த எல்லாத்தையும் இந்த மாதிரி ஆற விட்டுருக்கோம். எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுத்துருக்கோம், வறுத்து ஆற போட்டிருக்கோம். இதை நல்லா ஆறுன உடனே அரைச்சிட்டோம்னா நம்மளோட குழம்பு மிளகாய் தூள் ரெடி.